Seithigalukku Appal நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். கடந்த வாரம் இடம்பெற்ற இயற்கை அனர்த்தம் தொடர்பில் பல செய்திகள், அதன் பின்னரான பல தகவல்கள் எல்லாம் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. இப்போதைய சூழ்நிலையில் அதனுடைய தன்மைகளும் அதனுடைய தீவிர தன்மையும் தொடர்பில் பல தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. கடந்த வாரம் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் பனிரெண்டு நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இலங்கை அரசுக்கு இவ் அனர்த்தம் தொடர்பில் ஒரு அறிக்கை வழங்கப்பட்டதாகவும் அது தொடர்பில் அரசு அசமந்த போக்காக இருந்ததாகவும் எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டு இருந்தது. அந்த குற்றச்சாட்டு தொடர்பில் நாடாளுமன்றத்திலே பதிலளித்திருந்த அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான அமைச்சர் நளிந்த ஜெயதிஸ் அவர்கள் அரசுக்கு இது தொடர்பான அறிக்கை ஒன்று கிடைக்கப்பெறவில்லை. அவ்வாறு இருக்கின்ற போது இந்த அறிக்கை எவ்வாறு இங்கு கிடைக்கப்பெற்றது, இந்த அறிக்கையினுடைய தன்மை யாரிடமிருந்து வெளிவந்தது, உண்மையில் அதனை வெளிப்படுத்துங்கள் என்று அவர் இலேசாக கூறிவிட்டு அமைச்சரவை பேச்சாளர் நளிந்த ஜெயதிச நாடாளுமன்றத்திலிருந்து செல்கின்றார். ஆனால் அதன் பின்னர் நளிந்த ஜெயதிச எதனை கூறுகிறார் என்று நீங்கள் இப்போது பாருங்கள்.
මේ අවස්ථා තුන පටලවාගෙන.
முதலாவது விடயம், இந்த மூன்று சந்தர்ப்பங்களையும் குழப்பிக் கொண்டுள்ளனர். அறிந்து கொண்டே செய்த மோசமான செயலே இது. அது தொடர்பில் வேறு மாற்று கருத்துக்கள் இல்லை. அனர்த்தத்தை பயன்படுத்தி அரசியல் செய்வதற்காக செய்யப்பட்ட முயற்சியே இது. கடந்த சில நாட்களாக வங்காள விரிகுடாவை சூழவும் நாட்டிலுள்ள கடல்களை சூழவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உள்ளிட்ட மூன்று விடயங்களையும் குழப்பி வேறு கதையொன்றை உருவாக்க முயற்சித்துள்ளனர். இதனை அறியாமல் செய்ய வாய்ப்பில்லை. எனினும் பன்னிரெண்டாம் தேதி தகவல் கிடைத்தது. நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்பதை காண்பிப்பதற்கே முயற்சித்தனர். அது பாரியதொரு பொய். தயவு செய்து ஒரு விடயத்தை அந்த ஊடக நிறுவனத்துக்கு கூற விரும்புகின்றேன். உங்களால் கூறப்பட்ட அந்த தவறான செய்தியால் அதனை மெருகூட்டி நீங்கள் கூறுவதற்கு முயற்சித்தமையால் சமூகத்தில் பாரியதொரு சர்ச்சை உருவாகியுள்ளது. தயவு செய்து அதனை திருத்துங்கள். தற்போதும் அதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. சஜித் பிரேமதாசவிடமும் கயந்த கருணாதிலகவிடமும் அஜித் பெரேராவிடமும் தயாசிரி ஜெயசேகரவிடமும் அளவத்துவிடமும் கேட்கின்றேன். பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னர் அவ்வாறு நடக்கும் என எம்மிடம் இல்லாத ஒரு அறிக்கை உங்களிடம் இருக்குமாயின் அதனை தயவு செய்து பாராளுமன்றத்தில் முன்வையுங்கள். அரசாங்கம் என்ற வகையில் நாம் செய்துள்ள அனைத்து விடயங்களையும் சபையில் சமர்ப்பிக்கின்றோம்.
ගත කරන ආණ්ඩුව හැටියට අපි කරපු දේවල්.
நளிந்த ஜெயதிச உரையாற்றி விட்டு சென்று விட்டார். இப்போது இலங்கைக்குள்ளே பெரும் சிக்கலை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பெரும் விவாத பொருள் இந்த அனர்த்தம் வருவது அரசுக்கு தெரியும். அதனால் தான் அரசு மீது இவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள் என்று அரசு கூறுகிறது. இந்த அறிக்கை எங்களுடைய கைகளில் இல்லை. அடுத்ததாக அரசு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்தி விட்டது. சிறப்பு புலனாய்வு குழு இந்த விடயம் தொடர்பில் பல முக்கியமான தகவல்களை திரட்டுவதற்கு ஆரம்பித்திருக்கின்றனர். அவ்வாறு பார்க்கின்ற போது இந்த தகவல் திரட்டுகின்ற போது இது கருத்து தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிக்கல் இருக்கின்றது, இந்த கருத்துக்கள் நாடாளுமன்றத்துக்கு உள்ளே தெரிவித்தால் அதில் நடவடிக்கை எடுக்க முடியாது, இருக்கக்கூடிய சிறப்புரிமையின் அடிப்படையில் கன்சாட்டிலிருந்து நீக்க முடியும். ஆனால் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் யார் யார் இதனை கூறுகிறார்கள், தொடர்ச்சியாக யார் யார் கூறிக்கொண்டிருக்கிறார்கள், யாருடைய சமூக வலைத்தளங்களில் இவை பரவுகின்றன என்பது தொடர்பில் ஒரு முக்கியமான விசாரணை ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. காரணம் என்னவென்று சொன்னால், மக்களை தொடர்ச்சியாக பயபீதியில் வைத்திருக்கின்ற குற்றச்சாட்டு என்றுதான் இதன் மீது அந்த குற்றச்சாட்டு தொடர்கிறது. அவ்வாறு பார்க்கின்ற போது இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் விரைவில் விசாரணைக்கும் அழைக்கப்படலாம், விரைவில் கைதுகளும் இடம்பெறலாம். ஒருவேளை இந்த இப்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த அனர்த்த வேலைகள் முடிந்த பின்னர் அந்த விசாரணைகள் தீவிரப்படுத்தப்படுவதற்கு வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. காரணம், இந்த அரசு தொடர்பில் அவதூறு பரப்பியது இரண்டாவது விடயமாக இருந்தாலும், மக்கள் பீதி அடைகின்ற வகையில் ஒரு நாட்டு அரசு மக்களினுடைய மரணத்துக்கு காரணமாக இருந்தது என்பதும் இங்கு பேசப்படுவதனால் இந்த விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. நேற்றைய தினம் வரவு செலவு திட்டத்திலே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பல திட்டங்களை அறிவித்திருக்கின்றார். ஜனாதிபதியின் நல்ல திட்டங்கள், ஆனால் கிராம சேவை தொடக்கம் பிரதேச செயலாளர் வரை அர்ப்பணிப்புடன் வேலை செய்தால் உண்மையில் பாதிக்கப்பட்டவர்கள் பயனடைவார்கள். முதலாவது கீழ்வரும் திட்டங்களை கண்காணிக்கவும் முறைப்பாடுகளை விசாரிக்கவும் அந்த திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு முதல் உடனடியாக ஒரு விசாரணை பொறிமுறை ஒன்றை ஜனாதிபதி ஆரம்பிக்க வேண்டும். அதாவது கடந்த காலங்களை எடுத்துக்கொண்டால் எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தை முறையாக கையாள தவறியதனால் அவருடைய காலப்பகுதி அன்று இருந்த காலப்பகுதியை நீங்கள் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். அன்று இருந்த ஜனாதிபதியின் நிலைமை என்ன நடந்தது என்று பார்த்திருப்பீர்கள். அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் சுனாமி கட்டமைப்பு ஏற்படுத்தப்பட்ட போது அதனை சரிவர கையாளதனால் அந்த ஜனாதிபதிக்கு என்ன இடம்பெற்றது என்று பார்த்திருப்பீர்கள். ரணசிங்க பிரேமதாசா, ஜே ஆர் ஜெயவர்தன அந்த வழியிலே சுனாமி கட்டமைப்பை மஹிந்த ராஜபக்ச சந்திரிகா காலப்பகுதியிலே அதுவும் சிதைக்கப்பட்டது. யுத்தம் இடம்பெற்ற போது யுத்தத்தை முறையாக கையாள தவறியதனால் மஹிந்த ராஜபக்சவும் அரசியலிருந்து அகற்றப்பட்டார். பொருளாதார நெருக்கடி இடம்பெற்ற போது இடைக்கால ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட ரணில் விக்ரமசிங்க அந்த விடயத்தை ஒரு வெளிப்படைத்தன்மையோடும் உண்மைத்தன்மையோடும் செய்யாமல் நாற்பதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வீடுகள், வசதிகள், அவர்களுக்கான பல சலுகைகள் என்று கொடுத்து அவரும் இன்று காணாமல் போயிருக்கின்றார். இலங்கையை பொறுத்தவரையில் இயற்கை ஒரு முறைதான் சந்தர்ப்பம் கொடுக்கும். அதனை முறையாக கையாண்டால் அந்த நாட்டை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்ல முடியும். ஒரு காலகட்டத்தில் சிங்கப்பூர் சிந்தித்தது இலங்கையை போன்று வர வேண்டும் என்று, ஆனால் இன்று நாங்கள் கூறுகிறோம் சிங்கப்பூரை போன்று இலங்கை வர வேண்டும் என்று கூறுகிறோம். இதுதான் இங்கு இருக்கக்கூடிய வித்தியாசம். இப்போது அனுரகுமார திசாநாயக்கவின் காலப்பகுதியிலும் ஒரு பேரிடர் யாரும் அனுமதிக்க முடியாது. இந்த காலப்பகுதியில் அதாவது இன மொழி பேதங்களை மறந்து ஒரு நாட்டின் ஜனாதிபதி என்கின்ற இடத்திலிருந்து பணியாற்றுவாராக இருந்தால் இந்த நாடு அடுத்த கட்டத்துக்கு செல்லும். அனுரகுமாரவின் பேரும் நீண்டு நிலைக்கும். இல்லாது விட்டால் அனுரகுமாரவும் அந்த வரிசையில் ஜே ஆர் பிரேமதாச, சந்திரிகா, மஹிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க, கோட்டாபாய ராஜபக்ச. கோட்டாபாய ராஜபக்ச கொரோனா பெருந்தொற்று வந்த போது முறையாக கையாள தவறியதனால் அவரும் வீட்டுக்கு சென்றார். மக்கள் தலைவர்களை தெரிவு செய்கிறார்கள். அவர்கள் முறையாக பணியாற்ற தவறியதனால் நடந்த விபரீதங்களையும் யாரும் மறந்து விடாதீர்கள். இவை நடந்திருக்கின்றது. என்பிபிக்கும் நாங்கள் இந்த இடத்திலே அறிவுறுத்தவில்லை, எச்சரிக்கின்றோம். நீங்களும் இதனை முறையாக கையாள தவறி நீங்களும் ஒரு சாதாரண அரசியல் செய்ய முற்படுவீர்களாக இருந்தால் அது உங்களுடைய அரசியலினுடைய ஒரு பெரும் பின்னடைவையும் உங்கள் அரசியலின் அஸ்தமனத்தையும் இந்த பேரிடர் ஏற்படுத்தும் என்பதை மறந்து விடாதீர்கள். இலங்கையை பொறுத்தவரையில் உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய பல அடிமட்ட தொண்டர்கள் ஆங்காங்கே தங்களுடைய கைங்கரியங்களை ஆரம்பித்து விட்டார்கள். அந்த கைங்கரியத்துக்கு அனுமதிக்காதீர்கள். யாழ் மாவட்டத்திலே இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்றத்திலே உரையாற்றப்பட்டிருக்கின்றது. கஜேந்திரகுமார் என்ன கூறுகிறார் என்பதை பாருங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நெடுந்தீவை எடுத்துக்கொண்டால் கௌரவ உறுப்பினர் அவர்களே, பதிவு செய்யப்பட்ட வீடுகளுடைய தொகை வந்து எண்ணூற்றி தொன்னூற்றி மூன்று. ஆனால் இன்றைக்கு வந்து நெடுந்தீவில வீடுகள் பாதிக்கப்படைஞ்சிருக்கிறதாக வந்து கோரி நிதி ஒதுக்கீடு கேட்டிருப்பது வந்து ஆயிரத்தி இருநூற்றி பதினாறு வீடுகள். அந்த அடிப்படையில் வந்து முப்பது மில்லியன் நானூறு நாலு லட்சம் முப்பது மில்லியன் நாலு லட்சம் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருக்கிறது என்றால் வந்து அதுல கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கு. ஆகவே நான் அதுக்காக வந்து இந்த நிதி உண்மையிலே பாதிக்கப்பட்ட தரப்புகளுக்கு வந்து வழங்கக்கூடாது நான் சொல்ல வரையில, கட்டாயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைவருக்கும் போய் சேர்ந்தே ஆகணும் மாற்று கருத்தில். ஆனால் ஊழல் நடக்கக்கூடாது, பாதிப்புல வந்து ஊழல் நடக்கக்கூடாது. அந்த வகையில வந்து ஒரு வெளிப்படைத்தன்மையை வந்து உறுதிப்படுத்துறதுக்கு நான் இந்த அரசாங்கத்திடம் வந்து தயவுடன் கேட்டுக்கொள்றேன். இது பத்திரிகையிலும் வந்து இருக்கிற விஷயம். இது நான் எந்த எந்த அறிவுல வந்து கதைக்கிற விஷயங்கள் இல்லை. யாழ் தினக்குரல்லையும் வந்து உதயன் பத்திரிகையிலையும் வந்து இந்த ஊழல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன, சந்தேகங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு சூழலிலே வந்து இந்த வெளிப்படைத்தன்மையாக வந்து இந்த விவரங்கள், இந்த பாதிப்பு என்று குறிக்கப்பட்ட பதினாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேர்களுடைய குடும்பங்களுடைய விவரங்கள் ஒவ்வொரு பிரதேச மட்டத்தில் வந்து அந்தந்த பிரதேச செயலகத்திலே வந்து அந்த பெயர் பட்டியல் எல்லாத்தையும் வெளியிட வேணும்.
මන්ත්‍රීතුමා ඔබතුමා කාලය අවසానයි.
அது அவசரமாக செய்யணும். ஏன்னா திங்கட்கிழமை வந்து இந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் ஒதுக்கப்பட போகின்றது. ஆகவே அரசாங்கம் வந்து இந்த விடயத்திலே வந்து கவனம் எடுத்து ஒரு வெளிப்படைத்தன்மையை வந்து உறுதிப்படுத்தணும். ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையில வந்து ஊழல் நடைபெறுவது, பாதிக்கப்படாதவர்களுக்கு வந்து காசு போய் சேர்க்கிறதும் பாதிக்கப்படுகிறவர்களுக்கு வந்து காசு போய் சேராமல் இருக்கிறதும் வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் அல்ல.
யாழ்ப்பாணத்தில் நம்ம தமது வீடுகள் சுத்தம் செய்வதற்காக ஒதுக்கப்பட்ட அல்லது ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிதி தொடர்பாக இன்றைய பிரதான பத்திரிகைகளில் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் உண்மையாகவே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி கிடைக்க வேண்டும், அதில் மாற்று கருத்தில்லை. மாறாக பாதிக்கப்பட்டவர்கள் உதவி கிடைக்காமல் பாதிக்கப்படாத மக்களுக்கு இவ்வுதவிகள் சென்று சேருமாக இருந்தால் அது ஊழலாகவே கருதப்படும். எனவே இந்த பயணியாளர்கள் தொடர்பான பெயர் பட்டியல் ஒவ்வொரு பிரதேச செயலகங்களும் மக்கள் பார்வைக்காக முன்வைக்கப்பட வேண்டும். இது யாழ் மாவட்டத்தில் எழுந்திருக்கக்கூடிய மிக பிரதானமான சர்ச்சையாக மாறியிருக்கின்றது.
அதனோடு அது தொடர்பில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஒரு கருத்தை கூறுகிறார். பாதிக்கப்பட்டவர்கள் எண்ணிக்கை யாழில் எகிரியுள்ளது, கோடீஸ்வரர் ஏழை என்ற பாகுபாடில்லை. இது மாவட்ட அரசாங்க அதிபர் அவருடைய கூற்று. யாழ் மாவட்டத்தில் முப்பது பதினொன்று மாலை ஆறு மணி நிலவரப்படி பதினான்காயிரத்து அறுநூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்கள் என அறிக்கை வெளியிடப்பட்டது. பிரதேச செயலக ரீதியாக வீடுகள் தொடர்பில் தகவல் சேகரித்த போது பனிரெண்டாயிரத்தி நூற்றி எட்டு என்ற பாதிக்கப்பட்ட அறிக்கை வெளியிடப்பட்டது. அஞ்சு பன்னெண்டில், அதாவது நேற்றைய தினம் சுற்றறிக்கையின் பிரகாரம் முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதிகளவில் சேதமடைந்த வீடுகள், வீடுகளுக்கு சேதம் ஏற்படாது விட்டாலும் சிறிய வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்ட வீடுகள் உள்ளடங்குமாறு கோரப்பட்டது. எமது இன்றைய தினம் சனிக்கிழமை இந்த ஊடகங்களுக்கு இந்த கருத்துக்களை தெரிவிக்கிறேன் என்று மாவட்ட செயலாளருடைய கருத்துக்களை நீங்கள் பாருங்கள்.
அண்மைய வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டவர்களுடைய வீடுகளை கட்டமைக்க வழங்கப்படுகின்ற இந்த இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுப்பனவு தொடர்பாக யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய நிலவரம் முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிற்பகல் ஆறு மணிக்கு தேசிய அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலவர அறிக்கையின் பிரகாரம் இருபத்தைந்து மாவட்டங்களுக்குமான நிதி ஒதுக்கீடு விடுவிக்கப்பட்டது. அந்த வகையிலே எங்களுடைய யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு பதினான்காயிரத்தி அறுநூற்றி இருபத்தி நான்கு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டதாக நாங்கள் அறிக்கை செய்யப்பட்டிருந்தோம். அந்த அறிக்கையின் பிரகாரம் முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு தசம் ஆறு மில்லியன் ரூபாய் எங்களுடைய மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த வெள்ள நிலவரத்திலிருந்து மக்களை உடனடியாக மீண்டெழுவதற்குரிய நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக அரசாங்கத்தினாலே இந்த நிதி ஒதுக்கீடு உடனடியாக வழங்கப்பட்டதன் அடிப்படையிலே எமக்கு கிடைக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடும் பிரதேச செயலக ரீதியாக பாதிப்புகளின் விவரங்களின் எண்ணிக்கையின் அடிப்படையிலே உடனடியாகவே அந்த நிதி பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டு தொடர் நடவடிக்கை எங்களால் முன்னெடுக்கப்பட்டது. இதே வேளையிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே வீடுகள் பாதிக்கப்பட்ட எண்ணிக்கைகளை நாங்கள் பிரதேச செயலகத்திலிருந்து கோரியிருந்த போது பன்னிராயிரத்தி நூற்றி எட்டு வீடுகள் பாதிக்கப்பட்டிருந்ததாக அவர்களால் எங்களுக்கு அறிக்கை செய்யப்பட்டிருந்தது. கிராம அலுவலர்கள், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள், அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தர்களுடைய உறுதிப்படுத்தலுடைய இந்த கொடுப்பனவு ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் உரிய விண்ணப்ப படிவங்கள் பூர்ணப்படுத்தப்பட்டு அவர்களுடைய உறுதிப்படுத்தலின் பின்னரே இதற்குரிய இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பிரதேச செயலாளர்களே வழங்கப்பட இருக்கின்றது. இதேவேளை இன்று எங்களுக்கு ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று பிற்பகல் ஐந்து மணிக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்ற இந்த அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்தினுடைய கடிதத்தின் பிரகாரம் இந்த சுற்றறிக்கைக்கு அமைவாக மேலதிக சில தகவல்களையும் அவர்கள் உள்ளடக்கி இருக்கின்றார்கள். முற்றிலும் சேதமடைந்த வீடுகள், பகுதி சேதமடைந்த வீடுகள், வீடுகளுக்கு சேதம் ஏற்படாவிட்டாலும் சிறிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட வீடுகளையும் இந்த கொடுப்பனவு பகுதிக்குள்ளே உள்ளடக்குமாறு இந்த கடிதம் மூலம் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விவரங்கள் தற்போது பிரதேச செயலாளருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே ஏற்கனவே குறிப்பிட்டது போல அந்த படிவங்களிலே கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் இருவர், கிராம அலுவலர், பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் அந்த பிரதேசத்திற்கு பொறுப்பான அனர்த்த நிவாரண சேவைகள் உத்தியோகத்தருடைய ஒப்பங்களை பெற்றுக் கொள்வதன் மூலம் அந்த தகுதியான பயனாளி மட்டுமே இந்த கொடுப்பனவை பெற்றுக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் பிரதேச செயலாளர்கள் எடுக்கப்பட்டு அதற்குரிய அறிவுறுத்தல்கள் எங்களாலே உரிய முறையிலே பிரதேச செயலகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. பிரதேச செயலகங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அந்த நிதி சரியான முறையிலே அந்த இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்ட பின்னர் மேலதிகமாக எங்களுக்கு அந்த நிதி ஒதுக்கீடு இருக்குமாக இருந்தால் அந்த நிதி ஒதுக்கீடு மீள அனர்த்த நிவாரண சேவைகள் நிலையத்திற்கு எம்மால் அனுப்பி வைக்கப்படும். ஆகவே பிரதேச செயலாளர்கள் தற்போது இந்த கிடைக்கப்பட்டிருக்கின்ற கடிதங்கள் சுற்றறிக்கைகளுக்கு அமைவாக தங்களுடைய பிரதேசங்களிலே இருக்கின்ற பயனாளிகளை உரிய படிவங்களை நிரப்புவதன் மூலம் சரியான பயனாளிகளை அடையாளம் காணுகின்ற செயற்பாடுகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் மாவட்டத்தினை பொறுத்தவரையிலே ஏழு தசம் ஒன்பது வீதமானவர்கள் இந்த வெள்ள அனர்த்தத்தினாலே பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். யாழ்ப்பாண மாவட்டம் வடக்கு மாகாணத்தினுடைய ஏனைய மாவட்டங்களோடு ஒப்பிடுகின்ற போது சனத்தொகையை மிக அதிக அளவிலே கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இத்தகைய பாதிப்பின் போது எங்களுடைய மாவட்டத்திற்கான நிதி ஒதுக்கீடு முன்னூற்றி அறுபத்தி ஐந்து தசம் ஆறு மில்லியன் ரூபாவாக கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே உண்மையிலே இந்த வெள்ள அனர்த்தம் ஏற்பட்ட போது எங்களுடைய மாவட்டத்தினுடைய பிரதேச செயலாளர்கள், கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் பிரதேச செயலகத்தினுடைய உத்தியோகத்தர்கள், மாவட்ட செயலகத்தினுடைய அனைத்து தர உத்தியோகத்தர்களும் இந்த செயற்பாடுகளிலே இரவு பகல் பாராது மிக அர்ப்பணிப்போடு இந்த மாவட்டத்திலே பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை உரிய முறையிலே மீண்டெழுந்து அவர்களை சரியான வழிகாட்டுதலை வழங்குவதற்காக இரவு பகல் பாராது அர்ப்பணிப்போடு செயற்பட்டிருக்கின்றார். உத்தியோகப்பற்ற உறுதிப்படுத்தப்படாத இவ்வாறான தகவல்களை வெளியிடுகின்ற போது இவ்வாறு கடமையாற்றுகின்ற அர்ப்பணிப்போடு கடமையாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் உண்மையிலே மன உளைச்சலுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது. ஆகவே அந்த வகையிலே இந்த மாவட்டத்திலே நாங்கள் இவ்வளவு வெள்ள பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்ற மக்களை அனைவரும் ஒன்றிணைந்து அவர்களை இந்த சரியான முறையிலே ஆற்றுப்படுத்துவதற்குரிய செயற்பாடுகளை முன்னெடுத்திருக்கின்றோம். பிரதேச செயலாளருக்கு இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பனவை பெறுவதற்கு தகுதிப்பான குடும்பங்களை தெரிவு செய்கின்ற போது அந்த விவரங்களை கிராம அலுவலகங்களிலே பிரதேச செயலகங்களிலே காட்சிப்படுத்துமாறு அறிவித்திருக்கின்றோம். இத்தகைய கொடுப்பனவு நடைமுறைகளிலே எவ்விதமான முறைகேடுகளோ குளறுபடிகளோ ஊழல் சார்ந்த செயற்பாடுகளோ இடம்பெறுவதற்குரிய வாய்ப்பும் இல்லை. அவ்வாறான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தப்படுவதும் இல்லை. அவ்வாறு எந்த விதமான செயற்பாடுகளும் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே முன்னெடுக்கப்படாது என்பதனை இந்த சந்தர்ப்பத்திலே அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கஜேந்திரகுமார் குற்றம் சாட்டி விட்டார். அரசாங்க அதிபர் தனது நிலைப்பாட்டுக்கு தன்னுடைய பதிலை கூறிவிட்டார். இப்போது இருக்கக்கூடிய சவால் என்னவென்று சொன்னால், இந்த சவால்கள் எப்படி எழுந்தன, இந்த விவரங்கள் எப்படி கூறுகின்றன, அது மட்டுமல்லாது ஊழலை ஒழிப்பதாக கூறுகின்றவர்கள் ஏன் இப்படி செய்தார்கள் என்கின்ற ஒரு கேள்வி சமூக வலைத்தளங்களிலே முன்வைக்கப்படுகிறது. நெடுந்தீவில் உள்ள மொத்த வீடுகள் எண்ணூற்று தொன்னூற்று மூன்று, ஆனால் வெள்ள பாதிப்புகளுக்கு நட்டஈடு ஆயிரத்தி இருநூற்று பதினாறு வீடுகள் என்று ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கு ஆட்சியாளர்கள் பொறுப்பில்லை, அரசு அதிகாரிகள் தான் பொறுப்பு என்று தயவு செய்து யாரும் இவர்களுக்கு முண்டு கொடுக்க வர வேண்டாம். அப்படி என்றால் கடந்த காலத்தில் நடந்த ஊழல்களுக்கும் அரசு அதிகாரிகள் தான் பொறுப்பு என்று கூறலாம். கடந்த காலத்தில் சொன்னோம் ஆட்சியாளர்கள் ஊழல் செய்தார்கள் என்று. இப்போது கூறுகின்ற விவரம் வந்தவுடன் மாறி கூற முடியுமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அதற்கு என்ன ஆதாரம் இருக்கிறது என்று நீங்கள் கேட்டால் இந்த பாருங்கள் ஆதாரத்தை. இப்போது எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சைகள் இப்போது ஆரம்பமாகி விட்டன. அப்படி பார்க்கின்ற போது வெள்ள அனர்த்தம் குறைகின்ற போது ஆங்காங்கே சில சலசலப்புகள் ஆரம்பிக்க வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றன. எனவே இந்த அறிக்கை தொடர்பில் அனுரகுமார திசாநாயக்க எவ்வளவு வெளிப்படைத்தன்மையோடு இருந்தாலும் இந்த அறிக்கைகளில் இடம்பெறுகின்ற மோசடிகள் தொடர்பில் என்ன நிலைப்பாடு இருக்கின்றது? குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் இந்த அறிக்கைகளை தயாரித்ததன் பின்னணியில் அரசியல் இருக்கின்றதா அல்லது தவறுதலாக இது இடம்பெற்று விட்டதா என்கிற கேள்வி இருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த தளத்திலே நாங்கள் நல்ல விடயங்களை பாராட்டுகிறோம், ஆனால் பிழைகள் இடம்பெறுகிற போது சுட்டி காட்டுகிறோம். என்று சொன்னால் அந்த பிழைகளால் பெரும் பிழைகள் நடைபெறுவதையோ அல்லது மக்கள் பாதிக்கப்படுவதையோ ஒரு முரணான சமூக கட்டமைப்பு உருவாகுவதையோ நாம் இந்த தளத்தில் அனுமதிக்க முடியாது. காரணம் என்னவென்று சொன்னால் அங்கு மக்கள் இட கேட்கின்ற கேள்விகளை நாங்கள் அரசிடம் ஒரு பொறுப்பு வாய்ந்த ஊடகமாக கேட்கிறோம். எனவே இப்போதைய சூழ்நிலையில் இடம்பெறுகின்ற நிலைமைகளை எல்லாம் சற்று முரண் ஆரம்பித்து விட்டதா அல்லது கடந்த ஆட்சியாளர்கள் எவ்வாறு சுனாமியில் நடந்து கொண்டார்கள், யுத்தத்தின் போது நடந்து கொண்டார்கள், அது போன்றுதான் இவர்களும் தங்களுடைய வேலையை ஆரம்பித்து விட்டார்களா என்ற கேள்வி பொதுமக்கள் மத்தியிலே இருக்கின்றது. ஆனால் அனுரகுமார திசாநாயக்கவின் திட்டங்களும் தீர்மானங்களும் அவர் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையும் திறமாக இருக்கின்றது. கீழ்மட்டத்தில் இருந்துதான் அந்த பிழைகள் அல்லது தவறுகள் ஆரம்பிக்கின்றன. அது இப்போது ஆரம்பிக்கப்பட்டு விட்டனவா? வடக்கு கிழக்கில் இதனுடைய நிலைமை அதிக அளவில் இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. காரணம், தென்னிலங்கையில் இந்த தவறுகள் பெரும்பாலும் இடம்பெறாமல் இருக்கலாம் என்று கூறப்படும். தென்னிலங்கையில் எதிர்க்கட்சியினர் இவர்களை சூழ்ந்து நிழலாக இருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கில் ஆங்காங்கே இவர்கள் சில இடங்களிலே இவ்வாறான செயல்களை கீழ்மட்டம், மூன்றாம் மட்டம், இரண்டாம் மட்டங்களில் இருக்கக்கூடியவர்கள் செய்து விடுவார்களோ என்கின்ற சந்தேகமும் பலரிடம் இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் நீங்கள் பனிரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து போலி தகவல் யாருக்கு முதல் சென்றது என்று பார்க்க அறிக்கை இடுகின்ற அரசு இந்த இப்படியான அறிக்கைகள் வந்ததன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள்? உண்மையில் அரசு அதிகாரிகள் இருக்கிறார்களா அல்லது அரசியல்வாதிகள் இருக்கின்றார்களா அல்லது இவர்களுக்கு அந்த அந்த தகவலை இவ்வாறு கொடுத்தது யார் என்பதையும் கண்டறிய வேண்டும். எனவே இன்றைய சூழ்நிலையில் இப்போது அனர்த்தம் குறைந்திருக்கின்றது, மீட்பு பணிகள் தொடர்கிறது, அங்கிருக்கக்கூடிய சுத்தம் செய்கிற பணிகள் தொடர்கிறது. இனி வரப்போகின்ற நாட்களில் அரசினுடைய உதவிகளும் மக்களை சென்றடைய போகின்றன. இந்த மக்களை சென்றடைய உதவி சென்றடைய ஆரம்பிக்கும் போது ஆங்காங்கே சில தவறுகளும் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே அந்த தவறுகளில் அனுர விழிப்பாக இருக்க வேண்டும். நாட்டினை மீட்பதில் வெள்ள கால பகுதியில் எவ்வாறு அனுர பொறுப்போடு இருந்தாரோ அதுபோன்று இந்த பணிக்காலத்திலும் பொறுப்போடு இருப்பாராக இருந்தால் முன்னாள் ஜனாதிபதிகள் என்று கூறக்கூடியவர்களை இன்று வெளியிலே வர முடியாத அளவுக்கு மக்களாக்கிவிட்டார்கள். இன்று வரைக்கும் அனர்த்தம் இடம்பெற்றும் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய ஒரு ஜனாதிபதியாக அனுர இருக்கின்றார். அவர்களுடைய கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஆரம்பித்திருக்கின்ற வேலை மேல்மட்டத்துக்கு வருவதற்கு முதல் இதனை தடுக்க வேண்டும். தடுக்க தவறுவாராக இருந்தால் அவர்களின் வரிசையில் இவரும் இணைந்து கொள்வார்கள். நீங்கள் பின்னூட்டங்களில் வந்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சரமாரியாக முன்வைப்பீர்கள். அனுர அப்படி இல்லை, இப்படி நடக்கவில்லை, எல்லாவற்றுக்கும் ஆதாரம் இதில் இருக்கின்றது. தவறுகளை தொடர்ச்சியாக தட்டி கேட்பதை ஆதாரங்களோடு தட்டி கேட்கணும், போலியாக தட்டி கேட்கக்கூடாது. அதுதான் தவறு என்று கூறுகிறோம். இப்போது கடந்த காலங்களிலே போலியாக இடம்பெற்றது. இப்போது ஒரு மீள் கட்டுமானம், உட்கட்டமைப்பு முழுமையாக இலங்கையிலே சிதைவடைந்திருக்கின்றது. இந்த இந்த பேரனர்த்தத்தின் பின்னர் உட்கட்டுமானம் சிதைவடைந்த பின்னர் உட்கட்டுமானத்தை திறம்பட எடுத்துச் செல்வதற்கு கட்டாயம் ஆக்கபூர்வமான ஆரோக்கியமான விமர்சனங்கள் அரசுக்கு முக்கியம். அந்த அடிப்படையில் இந்த இடத்திலே இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றோம். இந்த கருத்து அரசின் காதுகளுக்கு செல்லும், அல்லது அங்க இருக்கக்கூடிய அரசினுடைய மூத்த அமைச்சர்கள் இந்த விடயத்தில் கவனம் செலுத்துவார்கள் என்று நம்புகிறோம். நாடாளுமன்றத்திலும் இது முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே என்ன விடயம் வரப்போகிறது, இந்த திட்டங்கள் அல்லது இந்த அறிக்கைகள் திருத்தப்படுமா, அல்லது இந்த அறிக்கைகள் இவ்வாறு தயாரிக்கப்பட்ட பின்னணி தொடர்பில் குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடன் விசாரணை செய்வார்களா என்றால் இப்போது லஞ்ச ஊழல் ஆணைக்குழு, குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினருடைய நடவடிக்கைகள் இலங்கையில் தீவிரமடைந்திருக்கின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகிறது, எவ்வாறு இடம்பெறப் போகிறது, இதன் பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் சற்று அமைதியாக பார்ப்போம். இது இப்போது ஆரம்பித்திருக்கக்கூடிய ஒரு சலசலப்பு. இது ஆரம்பத்திலே இடம்பெற்ற பெரும் குற்றமா குற்றமில்லையா என்பது தொடர்பில் முழுமையான அறிக்கையை வெளியிடுவார்கள் என்று நம்புகிறோம். சகல தரப்புகளாலும் இவை பேசப்படுகின்றன. என்ன இடம்பெற்றது, எவ்வாறு இடம்பெற்றது, இதன் பின்னணிகள் தொடர்பில் விரைவில் உங்களோடு சந்திக்கலாம் என்று நினைத்து Seithigalukku Appal நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.